பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பதினேழு மற்றும் பதினெட்டு. எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன். என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள். என்னிடம் செல்வமும் மேன்மையும் அழியா பொருளும் அனைத்து நலமும் உண்டு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காகவும் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஆவலோடு தேடி வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு தாயும் தகப்பனுமாய் இருந்து எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி ஆண்டவரே, ஒரு நண்பன் தன்னுடைய உற்ற நண்பனை வழிநடத்துவதைப் போல் நீர் எங்களை நட வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அனுதினமும் தன்னுடைய குழந்தைகளை தோள் மீது தன்னுடைய தகப்பனார் வைத்து சுமப்பதைப் போல நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை சுமப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் நிறைவு செய்கின்றீர். உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் செய்த அநேக தவறுகள் உண்டு. அநேக முறை உம்மை விட்டு வழி விலகி சென்றிருந்திருக்கின்றோம். உமக்கு பிரியமற்ற வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம், வார்த்தைகளினால் பாவம் செய்திருக்கின்றோம், பார்வைகளினால் பாவம் செய்திருக்கின்றோம், தேவையில்லாத வார்த்தைகளை கேட்டு பாவம் செய்திருக்கின்றோம், உமது திட்டத்திற்கு எதிராக நடந்திருந்திருக்கின்றோம், பத்து கட்டளைக்கு எதிராக தவறு செய்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே உமது பிள்ளைகளாகிய எங்களை நீர் மன்னிப்பீராக. உமது கல்வாரி இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. இதோ கல்வாரி சிலுவையை தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விழிப்புள்ளவர்களாய் நின்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் நீர் எங்களை புறக்கணித்து விட மாட்டீர் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்றால் நீர் எங்கள் மீது அன்பு காட்டுகின்றீர். உம்மை நாங்கள் அன்பு செய்யும் பொழுது ஆவலோடு தேடக்கூடிய வேளையிலே ஆண்டவரே நாங்கள் உம்மை கண்டுகொள்கிறோம் ஆண்டவரே. உம்மிடம் எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உண்டு ஆண்டவரே. செல்வமும் மேன்மையும் உண்டு. அழியா பொருளும் அனைத்து நலன்களையும் தரக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீரே. இந்த நாளிலே தகப்பனே, அந்த செல்வங்களை எங்களுக்கு தருவீராக. இழந்து போன ஆன்மீக செல்வங்களை தருவீராக. இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப தருவீராக.
ஆண்டவரே, வழி தப்பி அலைந்த ஆடுகளைப் போல் நாங்கள் இருந்தோமே, இந்த நாளிலும் எங்களை மீண்டுமாய் அழைத்து வந்திருக்கின்றீரே. நேர்மையான வழியை பின்பற்றவும் ஆண்டவரே, முறையான பாதையில் நடந்து உமது பெயரை போற்றி புகழ்ந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஒரு நாளும் உம்மை விட்டு வழி விலகி சென்றுவிடக் கூடாது. இதுவரை உலகத்திற்கு பின்பாக அலைந்து எங்களுடைய அழகையும் மேன்மையும் இழந்த நாட்கள் போதும் தகப்பனே. உமது திட்டத்திற்கு ஏற்ப வாழவும் ஆண்டவரை விவேகத்தோடு நடந்து கொள்ளவும் ஞானத்தோடு நடக்கவும் அறிவையும் ஆற்றலையும் பெற்று அதன்படி உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர், உம்மை தேடி வந்து இருக்கின்றோம். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று. ஆம் தகப்பனே, அண்மையில் இருக்கும் பொழுதே உம்மை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டும். நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் மேன்மை பெற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்வோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. உம்மை காண்பதற்கு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்து இருக்கின்றீர், எங்களை நீர் உருமாற்றுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆனால் கொடியவர்கள் உமது வழிமுறையில் கடந்து வருவதில்லை, தீயவர்கள் உமக்கு முன்பாக நிற்பது முடியாது என்பதையும் நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் மன்னிப்பதில் தாராள மனத்தினராய் இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து உம்மை மகிமைப்படுத்தி உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரோடும் பேசுவீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக, அவர்கள் செய்த பாவங்களில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. ஏனென்றால் மன்னிப்பதில் நீர் தாராள மனம் உடையவராய் இருக்கின்றீரே அப்பா. எனவே பிள்ளைகளுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அறிந்து நீர் மன்னித்து மீண்டுமாய் ஒன்றாக சேர்த்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தூய்மை மிகு தெய்வமே, வல்லமை பொருந்தியவராய் இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, தாவீதுக்கு காட்டிய அந்த மாறாத பேரன்பை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இந்த நாளிலே நீர் பொழிந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, அநேக குடும்பங்களிலே சண்டை சச்சரவு இருப்பதை கேள்விப்படுகின்றோம். கணவருக்கும் மனைவிக்கும் இடையே அநேக பிராப்ளங்கள், பிரச்சனைகள் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட நீர் உடன்படுவீராக. யார் யாரெல்லாம் பிள்ளைகளுக்கு எதிராக சதித்திட்டம் வைக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்தீராது, உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய். இவையே ஆண்டவரின் ஊழியர்களது உரிமை சொத்து என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதுவே நீர் தரக்கூடிய வெற்றியா இருக்கிறது என்று படைகளின் ஆண்டவர் இந்த நாளிலே முழங்குகிறாரே சுவாமி. அதே போல் தகப்பனே, எங்களுக்கு எதிராக இருக்கப்பட்ட எல்லா போர் கருவிகளையும் அப்புறப்படுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் எங்களை குற்றம் சாட்டி இருக்கிறார்களோ, எங்களுக்கு எதிராக தீர்ப்புக்குள்ள வார்த்தைகளை உதிர்த்திருக்கிறார்களோ, அந்த நாவுகளை நீர் அடக்கிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவருடைய நாவையும் நீர் கட்டுவீராக. உமக்கு பிரியமான வார்த்தைகளை மட்டும் பேசக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வாசிக்கின்றோமே அப்பா, திரு பாடல்கள் ஐம்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தை, உங்கள் வாய் உரைப்பது தீமையே, உங்கள் நா புனைவதும் பொய்மையே என்று. ஆம் தகப்பனே, பொய் சொல்லி சொல்லி மற்றவர்களை ஏமாற்றி ஏமாற்றி அநேக பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எந்த ஒரு பிள்ளைகளும் கற்பு நெறி தவறிவிடாதபடி ஆண்டவரே உம்மோடு இணைந்து இருந்து உமக்கு நன்றி பலி செலுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவர்களுடைய வழிகள் எல்லாம் உமக்கு பிரியமான ஒரு வழியாக இருக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் துன்ப வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிட்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையுடைய குரலையும் கேட்பீராக. அந்த நேரத்திலே நீர் அவர்களை காத்திடுவீராக. அந்த நேரத்திலே அவர்களை நீர் மேன்மைப்படுத்தி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கண்ணீரோடும் கலக்கத்தோடும் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவரை குற்றம் உணர்ந்த நெஞ்சோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. நன்றி பலியோடு உமக்கு நல்லதொரு வார்த்தைகளை நீர் கொடுக்கும் பொழுது அதை பெற்றுக்கொண்டு உம்மை புகழக்கூடியவர்களாய் மாற வேண்டுமே ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட தகப்பனை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுமப்பா. அவர்களை தொட்டு குணமாக்கும் மருத்துவர்களை தொட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.